வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, எல்லா காயும் போட்டு இதில் வந்து எல்லா காயும் போட்டு பொரிச்ச குழம்பு பண்ண போகிறோம். சாதத்தில் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாரி. இதுக்கு நான் இதில் என்ன போட்டிருக்கேன்னா, பீன்ஸ் போட்டிருக்கேன், புடலங்காய் போட்டிருக்கேன், அவரைக்காய் போட்டிருக்கேன், கேரட் போட்டிருக்கேன், சவு சவு போட்டிருக்கேன். எந்த எனி காய்கறிகள் எது வேணாலும் போடலாம். இப்போ இதை நல்லா அலம்பிட்டு, அதுக்கு முன்னாடி நான் வந்து இதில் வந்து பயத்தம்பருப்பும் கடலை பருப்பும் மஞ்சள் பொடியும் எண்ணெய் நல்லெண்ணையும் விட்டுட்டு நல்லா குழம்பா வேக வச்சு எடுத்துட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து இந்த காய்கறிகள்லாம் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் போடணும். இது ஃபுல் ஃபைபர் ரிச் பரோட்டி ப்ரோட்டீன் உள்ளது, ரொம்ப நல்லா இருக்கும். தனித்தனி காய்கறிகளும் போட்டு பண்ணலாம். இந்தமாரி எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு பண்ணலாம். சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், பூரிக்கு தொட்டுக்கலாம். இந்தமாரி இது பண்ணிட்டுருக்கோம். நான் குயிக் ரெசிபியாக ஈஸி மெத்தடில் பண்ண போகிறேன். இதுக்கு மஞ்சத்தூள் போட்டுன்றதுனால இப்போ மஞ்சப்பொடி போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நான் உப்பு போடுறேன். இதுக்கு தேவையான உப்பை போட்டு விட்டேன் நான். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பேஸ்ட் ஒன்று அரைக்கணும். அதுக்கு ஜீரகம், ஜீரகம் எப்பவும் பச்சையாகவே போடுங்கோ. ஜீரகம் நல்லா தாராளமாக ஜீரகத்தை போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டுட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி, கொத்தமல்லி நல்லா தாராளமாக போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். வர கொத்தமல்லி கொஞ்சம் மாரி இது இல்லை அப்படின்னா, கொத்தமல்லி இல்லை அப்படின்னா நீங்கள் வர கொத்தமல்லி கூட போட்டு அரைக்கலாம். வர கொத்தமல்லியை வறுத்துட்டு அரைக்கணும். நான் வந்து இந்த அளவுக்கு ரெண்டு பச்சை மிளகாய் தேவைப்படும், இதை போட்டுருக்கேன். நான் இந்தமாரி தேங்காய் இதுமாரி தேங்காய் தேவையான அளவு தாராளமாக தேங்காயை வச்சுக்கோங்க. தேங்காயை வச்சு அரைச்சிடுங்க. நான் உளுத்தம் பருப்பு ஃப்ரீ டயத்தில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சு இந்தமாரி எடுத்து வச்சுப்பேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதை போட்டுண்டாச்சு. இதில் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு வெந்தயம் போட்டிருக்கணும். ஒரு பாதி ப வளம் வத்த மிளகாய் போட்டுக்கணும். இதெல்லாம் வந்து இப்போ நம்ம ஒரு பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட. இப்போ நம்ம வந்து இந்த பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இந்த பேஸ்ட்டையும் இதுலேயே நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இது இந்த கூட்டு வந்து இந்த பல காய் போட்டு பண்ணுற கூட்டு வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி வாசனையோட பிரமாதமாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். சாத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். தொட்டுக்க தொட்டு கெட்டியாக பிசைஞ்சா தொட்டுக்கலாம். லிக்விடாக பண்ணினா சாத்தில் போட்டு சாப்பிடலாம். இதை அலம்பி விடுறேன். இதுக்கு இன்னும் ஜலம் விடலை. விடாததுனால நம்ம தாராளமாக இதுக்கு தேவையான ஜலத்தை விட்டுக்கலாம். கொத்தமல்லி எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது நம்ம அலம்பி விட்டுக்கிறோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ரீனிஷாக ரொம்ப டேஸ்ட்டாக. கொத்தமல்லி வந்து சில குழந்தையெல்லாம் சாப்பிடாம பொறுக்கி போட்டுரும். அவளுக்கு கூட இதில் என்ன போட்டோங்கிறதே தெரியாது. இந்தமாரி பண்ணலாம். இதே மெத்தடில் நீங்கள் வந்து புதினா கூட போட்டு பண்ணலாம். புதினா வாசனையோடு அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த எல்லாம் போட்டாச்சு. இதை வந்து நம்ம ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்க போகிறோம். நீங்கள் இது ஒன் பாட்டில் செய்கிறேன்னா ஈஸி மெத்தடில் செய்கிறேன். நீங்கள் தனித்தனியாக பண்ணிங்கன்னா ப பருப்பை தனியாக வேக வச்சுக்கணும், காய்கறியை தனியாக வேக வச்சுக்கணும், அப்புறம் இந்த பேஸ்ட்டை அரைச்சி அதில் விட்டு கொதிக்க விடணும், அதுக்கப்புறம் தாளிப்பு பண்ணணும். நான் வந்து ஷார்ட்கட் மெத்தடில் பண்ணுறேன். நீங்களும் இதுமாதிரி பண்ணினா உங்களுக்கு சட்டுன்னு வேலையும் ஆகிடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வெந்து வரட்டும் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பொரிச்ச குழம்பு ரெடி ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஆவி அடங்கிடுச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் விட்டுக்கிறோம்.
அண்டு கருவேப்பிலை. இப்போ வந்து இதை திறந்து பார்க்கலாம் நம்ம. அதுக்குள்ளே அங்கே எண்ணெய் காயட்டும். நான் கடுகு விட்டு கடுகு போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான கடுகு போட்டுன்ட்டேன். ஃபஸ்ட் கிளாஸாக அருமையாக ரெடியாக இருக்குது. ஜம்முன்னு வாசனை கம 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 கமன்னு வருது. நம்ம இப்போ கொத்தமல்லியெல்லாம் இதுக்கு தாளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பாருங்க, ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப அபாரமாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காய ஜலம் விட்டுக்கணும் நம்ம. கடுகு வெடிக்கிறது. இந்த கருவேப்பிலையை போட்டுக்கணும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போடுங்க, காஞ்ச கருவேப்பிலையெல்லாம் போடாதீங்க. அது பார்க்கறதுக்கு தான் இதுவாக இருக்குமே வழியே வாசனையை கொடுக்காது. இப்போ கருவேப்பிலை தாளிச்சு விட்டு கருவேப்பிலை இதுக்கெல்லாம் வச்சுக்கலாம், பொடிக்கெல்லாம் வச்சுக்கலாம். கருவேப்பிலை காஞ்சி போயிட்டுன்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்தமாரி தாளிக்கிறது. இங்கே நம்மளுடைய ஆல் வெஜிடபிள்ஸை போட்ட ஒரு பொரிச்ச குழம்பு ரெடி ஆகிடுத்து. கொத்தமல்லி டேஸ்ட்டில் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இதுமாதிரி பண்ணி பாருங்க. இப்போ நான் வந்து இதை வந்து ஒரு சர்விங் டிஷ்ஷுக்கு எடுத்துக்கிறேன். நான் இதை வந்து சர்விங் பவுலுக்கு நான் மாற்றுறேன். மிளகு வாசனை பிடிச்சவ மிளகு போட்டுக்கலாம். புதினா பிடிச்சவ பாதி கொத்தமல்லி பாதி புதினா போடலாம். இல்லை கொத்தமல்லி இல்லை முழுக்க முழுக்க புதினாவே கூட போட்டுக்கலாம். பட்டாணி இருந்தால் போடலாம், காஞ்ச பட்டாணி போடலாம், பச்சை பட்டாணி போடலாம். இதேமாரி நீங்களும் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.